அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடியை ரஷ்ய அதிபர் புதின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலன் கேட்கலாம். முகிலன், விவரங்கள்.
சிவரஞ்சனி, இது ஒரு மிக முக்கிய நிகழ்வாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் கடந்த வாரம்தான் புதின் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார், அலாஸ்காவில் சந்தித்தார். அதில் மிக முக்கியமாக பேசப்பட்டது அந்த உக்ரைன் போர். இதில் நாம் இந்தியாவுக்கு இதனால் என்ன பிரச்சனை என்று பார்த்தால், இந்த ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்குகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா நமக்கு இந்தியா மீது சுமார் ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ள விதித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ரஷ்யாவிடம் எண்ணெயை வாங்க தொடர் தொடர்ந்தால் மேலும் சாங்ஷன்ஸ் என்று சொல்வார்கள், இந்த அது போன்ற தடைகளை விதிக்கக்கூடும் என்றும் அமெரிக்கா ஏற்கனவே எச்சரித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது புதின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தொலைபேசி மூலம் பேசியிருக்கிறார். அந்த தொலை அந்த அந்த உரையாடலில் டொனால்ட் ட்ரம்புடன் பேசியது என்ன, அந்த அந்த பேச்சுவார்த்தை என்பது எதை சுற்றி இருந்தது என்பதை பற்றி புதின் பிரதமர் நரேந்திர மோடியிடம் விளக்கியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. மிக முக்கியமாக இந்திய தரப்பிலிருந்து பிரதமர், அதாவது உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையான போர் சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இரண்டு நாடுகளும் ஒரு நெருக்கமான நட்பை தொடர வேண்டும் என்றும் இரு நாடு தலைவர்களும், அதாவது புதினும் சரி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சரி, இருவருமே இரண்டு நாடுகளும் தங்களது சுமூக உறவை தொடர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் எடுத்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாயிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா இந்தியா மீது தொடர்ந்து அந்த தனது வரியை உயர்த்தி வந்தாலும் இந்தியா தனது நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருந்தது. ரஷ்யாவிடம் இருந்து எரி எரிபொருளை வாங்குவதை நிறுத்த முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்தியா தொடர்ந்து இருக்கிறது. அந்த நிலைப்பாடு மேலும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கலாம். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.